அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு குரு சுக்கர மங்கள யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஜனவரி முப்பதாம் தேதி முதல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை எப்படி அமைகிறது ராசியின் அதிபதியான குரு பகவான் தனஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரனை மிகவும் வலுவாக பார்க்கிறாரங்க எனவே பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் குரு சுக்கர மங்கள யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் ராசிக்காரர்களுக்கு அமைகிறது குரு சுக்கர மங்கள யோகமானது நிறைந்த தருணமாக ஜனவரி மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை எப்படி அமைகிறது இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும் போது சுக்கர மங்கள யோகமானது நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் நான்காம் தேதிக்கு பிறகு ஐந்தாம் தேதியிலிருந்து தனது உச்ச வீடான மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பலம் பெற போகிறாருங்க அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வாரத்தில் குரு சுக்ர மங்கள யோகம் நிறைந்த வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பொதுவாகவே குரு சுக்ர மங்கள யோகம் எனப்படுவது பல்வேறு நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது நம்மளுடைய வியூவர்ஸ் பல பேர் என்னுடைய வாழ்வுல கஷ்டம் தான் நிரம்பி இருக்கிறது ஆனால் நீங்கள் சொல்வதெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும் என்றுதான் சொல்கிறீர்கள் ஆனால் அதுபோன்று எனக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் ஒன்றும் எழவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நிகழ்வுகளை நாம் அவர்களுடைய வெளிப்பாடாக பார்க்க முடிகிறது ஆனால் மனித வாழ்வு என்பது வெறும் இன்பமயமானது மட்டுமல்ல இன்ப துன்பம் கலந்த ஒன்றுதான் ஆனால் அதில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கவலைகளை மறைந்து இன்பமயமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை நவ கிரகங்களும் ஏதோ ஒரு வகையில் வழங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த நவ கிரகங்கள்ல சாதகமற்ற தன்மையை நாம் உன்னித்து பார்ப்பதை விட்டுவிட்டு இந்த கிரக அமைப்பு சாதகமாக இருக்க தோ அதை நான் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு என்னுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை சந்திப்பேன் என்று நேர்மையான சிந்தனையுடன் அனைத்து விதமான பணிகளையும் அணுகும் போது வெற்றி கிடைத்து யோகம் மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் நவ கிரகங்களுமே அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிக்க முடியாதுங்க நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது எதிர் எதிர் திசையில் நிற்பதும் வருக்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது எனவே நவ கிரகங்களின் அமைப்பும் சாதகமாக வரவில்லை என்றாலும் கூட சில நிலைகளின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட தற்போது எந்த கிரக நிலைகளின் அமைப்பு சாதகமாக இருக்கிறது நமக்கு நன்மை தர கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணித்தோம் என்றால் நிச்சயமாக வெற்றி கிட்டும் என்பதில் சந்தேகமே இல்லை பல்வேறு வகையான தடைகள் மனவர்த்தம் வேதனை துன்பம் போன்ற அனைத்துமே விலகி மகிழ்ச்சி பிறப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே அதில் ஒரு நல்ல பலனை நல்கக்கூடிய அமைப்பாக காரகன் என்று செவ்வாய் அழைக்கப்படுகிறாருங்க ஒருவருடைய வாழ்வில் சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையும் சிரமமும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்றால் பூமிக்காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது அப்படிப்பட்ட செவ்வாய் பொதுவாக சுக்கரனுடன் இணையும் போது சுக்கர மங்கள யோகமானது கிடைக்கிறாங்க அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராக இருப்பவர் சுக்கரன் அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக செவ்வாயுடன் இணையும் போது பல்வேறு வகையில பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் பல சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும் அதாவது புதிய தொழில் துவங்கி கடை திறப்பு விழா உள்ளிட்ட பல்வேறு வகையான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பை இந்த சுக்கர மங்கள யோகமானது உருவாக்கி கொடுக்கிறதுங்க சுப நிகழ்வுகளிலும் எதிர்பாராத வகையில் மகிழ்ச்சியோடு சேர்ந்த முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது மற்றும் இணைந்து குருவுடன் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமாக இந்த சுக்கர மங்கள யோகமானது கிடைக்கிறது குறிப்பாக குருவுடன் இணைந்தால் குரு சுக்கர மங்கள யோகமும் குருவின் சுப பார்வை கிடைக்கப் பெறுவதாலும் குரு சுக்கர மங்கள யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பொதுவாகவே குரு பார்க்க கின் கோடி நன்மை என்பார்கள் மனித வாழ்வுல குரு பகவானுடைய சுப பார்வை உபரிவிதமாக கிடைக்கும் போது அவர்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அன்னல்கள் இன்னல்கள் துன்பங்கள் அனைத்தையும் விலக்கி நன்மையை நல்கக்கூடிய ஒரு முக்கியமான தோஷமற்ற நவகிரகங்களிலே அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் குரு அப்படிப்பட்டவரின் சுப பார்வை செவ்வாய் மற்றும் சுக்கரனின் மீது அளவற்ற முறையில் பதிகிறதுங்க இந்த வாரத்தின் இறுதி வரைக்குமே எனவேதான் சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குரு பகவானின் சுப பார்வையால் குரு சுக்கர மங்கள யோகம் நிறைந்த இந்த தருணத்தில் அரசியல் துறை தொழில் என எந்த பணிகளை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது சாதகமான கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக இந்த குரு சுக்ர மங்கள யோகத்தில் மூன்று கிரக நிலைகளும் வலுவான முன்னேற்றத்தை கொடுப்பதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றமும் இந்த வாரத்தில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி குரு சுக்கர மங்கள யோகமானது கிடைக்கக்கூடிய இந்த வாரத்தில் கிரக அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது மற்ற கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் மிக வலுவாக வீற்றிருக்கிறாருங்க இது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை இந்த தருணத்தில் ஆறு எட்டு பத்து ஆகிய இடங்களில் கிடைக்கிறது அதிலும் குறிப்பாக பத்தாம் ஜீவன ஜீவனஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சுக்ரனின் மீது அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க எனவே தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை குரு சுக்கர மங்கள யோகமானது மிகவும் அபரிவிதமாக நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிக்கின்றன லாபஸ்தானத்தை இந்த இரண்டு கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையில எதிர்பாராத பல லாபம் நிறைந்த விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது பல்வேறு வகையில தடையும் தாமதமும் ஏற்பட்ட சூழ்நிலையில் அவை அனைத்திலும் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மீனராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் வேற்றிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் இணைந்து உறுதிப்படுத்துகின்றன இதன் காரணமாக எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்குங்க சனி விரயத்தில் இருந்தாலும் கூட நேரரி சனியின் ஆரம்ப காலகட்டமாக இருப்பதால் இந்த தருணத்தில் சுப விரயங்களாக மாறுவதற்கான வாய்ப்பும் புதிய முதலீடுகள் செய்வதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது ஆனால் எதை செய்தாலும் அகல கால் வைக்க வேண்டாம் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக செய்வது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏனென்றால் ராகு அமர்ந்திருக்கிறார் விபரீத பலன்களை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ராகு விற்ற எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை ஆனால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் தப்தமஸ்தானத்தில் மோட்சக்காரங்கரான கேது வெற்றி சில நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது மேலும் சந்திரனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சந்திரன் பெரும்பாலும் இந்த வாரத்தில் ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார் சந்திரன் அஷ்டமத்தில் போது மட்டும் விழிப்புணர்வு ஒன்றாம் தேதி முதல் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை மற்றபடி அனைத்து விஷயங்களும் சாதகமாக மாறும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விநாயக பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் மீன